இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது SODA KOLA பானங்கள் குடிப்பதை நிறுத்துவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்னன்றதை பற்றி பார்க்கலாம். இது SODA KOLA இதை குடிக்கிறதுனால என்னென்ன பாதிப்புகள் உடலில் நடக்குது? பெரும்பாலும் நம்ம உடல் சோர்வை தவிர்ப்பதற்காகவும் நிறைய உணவு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக ஜீரணமாகணுன்றதுக்காகவே நம்ம SODA அல்லது KOLA பானங்களை நம்ம குடிக்கிறோம். ஆனால் உண்மையிலே இவற்றை குடிப்பதன் காரணமாக தான் செரிமான பிரச்சனையும் உடல் சக்தி குறைந்து சோர்வும் ஏற்படுது. மேலும் உங்களுக்கு உடலுக்குள் இன்னும் சில உடல் நல கோளாறுகளும் ஏற்படுது. இது தெரியாமலே நம்ம இத்தனை நாளா இதை நம்ம குடிச்சுக்கிட்டே வரோம். அடுத்தது குறைவான பசி. பெரும்பாலான SODA பானங்கள் ஹைபிரிக்டோஸ் காரன் சிரப் கொண்டு தான் அவங்க தயாரிக்கிறாங்க. இது உடல் எடையை அதிகரிக்கவும் செய்யுது. உங்கள் உடலுக்கு ஒட்டுமொத்தமா ஒரு நாளைக்கு தேவையானதே 10 கிராம் சர்க்கரை தான். ஆனால் நீங்கள் இத சோடாவை குடிக்கிறதன் விளைவு அவை மொத்தமும் இருக்கு. அடுத்தது செயற்கை இனிப்பூட்டிகள். அதாவது சோடாவிலும் கோலாவிலும் இருக்கும் செயற்கை இனிப்பூட்டிகளில் சேர்க்கப்படும் செயற்கையான இனிப்பூட்டிகள் உடல் நலத்தை சீர்குலைக்க செய்து. இவை இயற்கை சர்க்கரையை விட 400லிருந்து 800 மடங்கு அதிகம் சுவையை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அப்பனா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு அதுல சேர்க்கிறாங்கன்னு. அடுத்தது இளமையாக உணரலாம். சோடாவில சேர்க்கப்படும் இனிப்பு இதயம் மற்றும் நீரிழிவு நோய் ஏற்பட காரணமா இருக்கு. இது மட்டுமின்றி இவை உடல் செல்களை வேகமாக முதிர்ச்சி அடைய செய்யுது. அடுத்தது உடல் எடை கணிசமா குறையுமா? கலோரிகள் இல்லை, சர்க்கரை இல்லை என கூறி விற்கப்படும் நிறைய பானங்கள்ல உண்மையிலே ஒன்றுக்குமே உதவாதவை தான். இதனால உங்கள் உடல் எடை தான் அதிகரிக்குது. கலோரி ஃப்ரீ என்று கூறி விற்கிறாங்க. உடல் நலத்தையும் அது கெடுக்குது. உடல் நலத்தை கெடுக்கும் ரசாயனங்களை கலந்து அதுல விற்கிறாங்க. எனவே நீங்கள் SODA KOLA பானங்களை குடிப்பதை நிறுத்துவதால் உங்கள் உடல் எடை குறைய முடியும். அது குடிச்சிட்டே வந்தோம்னா அது அதிகமாக தான் ஆகும். அடுத்தது உடல் நலக்குறைவு அதிகம் ஏற்படாது. அதாவது சோடாவில் இருக்கும் அமிலத்தன்மை உங்கள் செரிமானத்தை பாதிக்குது. அதே மாதிரி பற்களின் எனாமலையும் அது பாதிக்குது. மற்றும் செயற்கை இனிப்பூட்டியும் அமிலத்தன்மையும் நமது உடல் நலனுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களை அது அழிக்குது. இதனால நிறைய உடல் நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த பானத்தை நம்ம குடிச்சோம்னா உடல் நலக்குறைவு அதிகமாக தான் ஆகும். அடுத்தது 6 மாதங்களுக்கு பிறகு 6 மாதங்கள் இந்த ஆய்வை நடத்திய பிறகு சோதனை செய்ததுல சோடா பருகியவங்க உடலில் கணிசமான அளவு கொழுப்பு சேர்ந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இவர்கள் விற்கும் ஜீரோ டயட் பானங்களும் அடங்கியிருந்தது ரொம்ப அதிர்ச்சியா இருந்திருக்கு. ஜீரோ டயட்டுன்னு சொல்லி விற்கப்படும் சோடால தான் அதிகமான கொழுப்பு சத்து சேர்ந்திருக்குன்றத அதிர்ச்சியா கண்டறியப்பட்டிருக்கு. அடுத்தது எலும்பின் வலிமை அதிகரிக்கும். சோடாவில் இருக்கும் பாஸ்பரஸ், கால்சியம் சத்தை உடலிலிருந்து குறைத்து விடுது. இதனால தான் பெரும்பாலும் இன்றைய இளம் மக்களுக்கு கூட எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்குது. எனவே நீங்கள் சோடா கோலா பானங்களை குடிப்பதை நிறுத்துவதால் உங்கள் எலும்புகள் வலிமையடைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உடல் சக்தி அதிகரிக்கும். சோர்வை தவிர்க்க தான் நம்ம பெரும்பாலும் நாம் சோடா மற்றும் கோலா பானங்களை குடிக்கிறோம். ஆனால் இதுல இருக்கும் அதிகப்படியான கெஃபைன் அளவு உடல்ல இருக்கும் நீரளவை குறைக்க செய்கிறதாம். இதனால தான் உடலின் சக்தி மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றில் சோர்வு. அதனால நம்மளோட சக்தி அதிகரிக்க நம்ம இந்த சோடா கோலா பானங்களை குடிக்கிறத நிறுத்திடணும். அடுத்தது பதப்படுத்தப்பட்ட உணவுகள் கூடாது. பதப்படுத்தப்படும் உணவுகளில் இருந்து கிடைப்பதை விட நாம் தினமும் சமைத்து சாப்பிடும் உணவுல தான் நிறைய உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்குது. எனவே பதப்படுத்தப்பட்ட உணவுகள், குளிர்விக்கும் உணவுகள், பானங்கள் பருகுவது உங்கள் உடலுக்கு எந்த வகையிலுமே உடல் சக்தியை அதிகரிக்கவே உதவாது. அதனால இந்த சோடா கோலா பானங்களை இன்னையோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னையோட இதை நிறுத்திடுங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு குளிர்ச்சியா ஏதாவது தேவை அப்படின்னா நீங்க இளநீர், மோர், சர்பத் அப்படின்னு நீங்க குடிக்கலாம். இது உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.